இந்த மாதிரியான ஒரு கொள்கையில இருக்கக்கூடிய நாமோ நபித்தோழர்களுடைய வாழ்க்கையில் பார்க்கின்ற பொழுது அவங்க இந்த இலக்கை நோக்கி எப்படி போயிருக்கிறாங்க, இதை பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்கு மெய் சிலிர்க்கும். அதில் ஸஅத் பின் அபீவக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்களுக்கு அல்லாஹ் இவங்க சோனத்தை கொண்டு சுபச்செய்தி சொல்லப்பட்ட பத்து நபித்தோழர்களை இவங்க ஒரு ஆள். முஹாஜிர், மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தவங்க. இவங்களுக்கு ரசூலுல்லாஹ் ஒரு உன்னத இடத்தை ஒன்றும் கொடுக்குறாங்க. அது என்ன இடம்னா, நீங்கள் புகாரியில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு உஹது போர்க்களம், ரசூலுல்லாஹ் தனித்து விடப்படுறாங்க. அன்சாரிகள் மட்டும்தான் சூழ நிற்கிறாங்க. இந்த கட்டத்திலே எல்லாம் அன்சாரிகள் அடலேர்களாக பாய்ந்து அல்லாஹுடைய தூதருடைய அந்த உயிரை பாதுகாக்கிறாங்க. அந்த கட்டத்தில் ஸஅத் பின் அபீவக்காஸை பார்த்து ரசூலுல்லாஹ் அது மாதிரியான ஒரு உஹது போர்க்களத்தில் அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியில் இருமி, நீ அம்பை எய்து விடு, எனக்காக வேண்டி நீ அம்பை தொடு என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து ஒரு வார்த்தையை சொல்றாங்க, ஃபிதாக்க அபி வ உம்மி, என்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும். மா யுஃபத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பஅத சஅதி அஹதன், சாதுக்கு பின்னால யாருக்கும் இந்த ஒரு கௌரவத்தை கொடுக்கல, புகாரில் வரக்கூடிய செய்தி. அப்ப அந்த அளவிற்கு ஒரு கௌரவத்தை பெற்றவர்கள் ஸஅத் பின் அபீவக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க மக்காவுக்கு வந்தாராங்க. அப்படி மக்காவில் வந்திருக்கும் போது ஹஜ்ஜத்துல் விதா, அல்லாஹ்வுடைய தூதர் புகாரியில் வரக்கூடிய ஹதீஸு, அந்த ஹதீஸில் பார்க்கிறோம் ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி அஞ்சு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு. அப்படியே அந்த ஒரு செய்தி தாங்க, ஒரு ஹதீஸ் தான் ஒரு வரலாற்றை புரட்டி போடக்கூடிய செய்திகள்லாம் அதில் அப்படி அமைஞ்சிருக்கிறத பார்க்குறோம். இஸ்லாத்தினுடைய ஒட்டுமொத்த பிம்பத்தையும் ஜொலிக்க வைக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக அந்த ஹதீஸை நாம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் நோய்வாய்ப்பட்டிருந்தா வந்து விசாரிப்பாங்க. ஸஅத் பின் அபீவக்காஸ் நோய்வாய்ப்படுறார், அவருக்கு மரண பயம் வந்துருச்சு. விசாரிக்க வந்திருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதரே, எனக்கு நோய்வாய் ஏற்பட்டுருச்சு, நான் போயிடுவோம் போல் தெரிகின்றது, இப்போது நான் என்னுடைய சொத்துக்களை, எனக்கு ஒரு பிள்ளை இருக்கிறான், அந்த சொத்துக்களில் மூன்றில் ரெண்டு பகுதியை தர்மம் செய்திடவா? ரசூல்லா ஜெண்டலா வேண்டாம். ஷத்ரஹு பாதியை கொடுத்துறவா? வேண்டாம். மூன்றுல ஒன்று ஃபசுலுசு கசீர், மூன்றுல ஒன்று கூட அதிகம்தான் என்று சொல்லிவிட்டு அடுத்து பொன்னெழுத்தால் பொறிக்கிறாங்க. இன்னக்க அன் ததர வரசத்தக்க அக்னியா ஹைருன் மின் அன் ததரகும் ஆலத்தன் எதக்கஃபூனன் நாஸ். உன்னுடைய சந்ததிகளை செல்வந்தர்களாக விடுறதான் சிறந்தது. எத்தகஃபஃப்னா கையேந்துறது. அந்த பிள்ளைகளை வறுமை நிலையில பிறரிடத்தில் கையேந்தக்கூடிய நிலையில் தரித்திர நிலையில் விடுவதை விட காசு பணத்தோடு உன் பிள்ளைய உன் சந்ததியை விட்டுட்டு போப்பா என்று சொல்லிவிட்டு அதற்கடுத்து சொல்றாங்க, ஒரு சட்டத்தையே இதுல இருந்தா எடுக்கிறோம். கொடுக்கக்கூடிய தர்மம் என்று இருக்கின்றதே, பிறருக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்றால் வசியத்தினுடைய அடிப்படையில் மூன்றுல ஒன்று தான் கொடுக்க முடியுமே தவிர ஒட்டுமொத்த சொத்துல எல்லாவற்றையும் பிள்ளைகளுக்கு எதுவும் இல்லாமல் தாரை வார்த்து விட்டு போக முடியாது. இதுல ஒரு சட்டத்தை ரசூல்லா அப்படி மாலை தொடுத்த மாதிரி நச்சுன்னு வச்சுட்டு போயிடுறாங்க. வாத்தீத்து ஜவாமியல் கலீம், பேச்சில பல கருத்துக்களை உள்ளடக்கி பேசக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலை எனக்கு தந்திருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களே, வகியின் தொடர்பு, வகியின் தொடுப்பு, அதை அப்படியே நாம பார்க்க முடிகின்றது. அடுத்து சொல்றாங்க, இன்னக்க லன் துன்ஃபிக நஃபகத்தன் தப்தகி வஜ்ஹல்லா, நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் சரிதான், அதில் அல்லாஹ்வுடைய திருமுகத்தை நீ நாடிக்கொள். இல்லா உஜிர்த்தாலேஹா, அதற்கு உனக்கு கூலி எழுதப்பட்டே தீருகின்றது. ஹத்தா தஜஅல ஃபீ ஃபீ இம்ராத்திக், உன்னுடைய மனைவியினுடைய வாயில ஒரு கவல உணவை வைத்தாலும் அதற்கு உனக்கு கூலி கிடைக்கின்றது. இந்த சுன்னத்தை யாருமே நம்ம நடைமுறைப்படுத்தல, நடைமுறைப்படுத்துங்க. அதாவது உலகத்துல இப்படி ஒரு தலைவர் சொல்லுவாராங்க, என்ன மாதிரியா நம்ம வணக்கமே வாழ்க்கை, வாழ்க்கையே வணக்கம். ஒரு சின்ன ஹதீஸ் தான் புகாரில, இது திரும்ப திரும்ப வருகின்றது. இதுல அப்படியே ஒட்டுமொத்த வாழ்க்கை, அதாவது நீ சம்பாதிச்சு உன்னுடைய பிள்ளைக்கு போடுறியப்பா அது தர்மம் அப்படிங்கிறாங்க. உன்னே ஒண்ணு தேவை, உன்னுடைய நீயத்தை அல்லாஹ்வுக்கு என்று ஆக்கிக்கணும். என்ன மாதிரியான ஒரு மார்க்கம். அடுத்து அந்த ஸஅத் பின் அபீவக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, முஹல்லஃப் அன் அஸ்ஹாபி, நான் மக்காவிலேயே தங்கிடுவோம். என்னன்னு கேட்டா, வந்த தோழர்கள் எல்லாருமே மதீனாவில் இருக்கிறாங்க. அவங்களுடைய இலக்கு, அவங்களுடைய லட்சியம் மதீனாவில் தான் சாகணும், அல்லது வேற எங்காவது சாகணும் போர்க்களத்துல, மக்காவில் சாகக்கூடாது. அப்படி இறந்து விட்டால் ஹிஜ்ரத்தினுடைய பாக்கியம் கிடைக்காம போயிரும். என்ன மாதிரியான ஒரு இலக்கு, என்ன மாதிரியான ஒரு வெறி, என்ன மாதிரியான ஒரு ஆர்வம். நான் கிடந்துருவேனா, இங்க படுத்துக்கிருவானா, மக்காவில் தங்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை எனக்கு ஏற்பட்டு விடுமா என்று கேட்கின்றார்கள். அப்போதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுலேயும் நெத்தி அடி அடிக்கிறாங்க. இன்னக்க லன் துஹல்லஃப், எப்பா நீ இருந்துட்டா என்ன, ஃபதஅமல அமலன் சாலிஹா, நல்ல அமலை நீ செய்கிற, அப்படி நல்ல அமலை செய்யும் போது இல்லஸ் தத்த பிஹி தரஜா ஓ ரிஃபா, வாழ்நாள் கூட கூட மூமினுக்கு என்னன்னு கேட்டா நன்மை அதிகரிச்சுக்கிட்டே போகும். இந்த தத்துவத்தை சொல்றாங்க. உனக்கு வாழ்நாள் கூட போனா என்ன, மக்காவில் இருந்துட்டா என்ன, உனக்கு நீ மக்காவில் இருந்து கொண்டு இருக்கின்ற பொழுது வாழ்நாள் உனக்கு கூடுது, அப்படி கூடியது என்றால் உனக்கு ஒவ்வொன்றிலையும் உனக்கு நன்மை கிடைக்குது என்று சொல்லிவிட்டு அடுத்தும் உடல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சும்ம லஅல்லக அன் துஹல்லஃப் ஹத்தா யன்தஃபிய பிக அக்வாமுன், நீ உனக்கு கொஞ்ச நாள் நீ இருக்க போற, அப்படி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைத்தது என்றால் உன்னால் ஒரு சமுதாயம் பலன் பெறும், உன்னால் ஒரு சமுதாயம் சோதனையை அனுபவிக்கும் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் மம்லி லி அஸ்ஹாபி ஹிஜ்ரத்தகும், இறைவா இலக்குக்காக வேண்டி புறப்பட்டவர்கள், இலட்சியத்திற்காக வேண்டி புறப்பட்டவர்கள், அவர்களுடைய ஹிஜ்ரத்தை அவர்களுக்கு நீ செல்லுபடி ஆக்கு, தள்ளுபடி ஆக்கி விடாதே. ஒலா தருத்துகும் அலா அகாபிகும், அவர்களை அவர்களுடைய புறமுதுகு காட்டி ஓடக்கூடிய வகையில் நீ ஆக்கி விடாதே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவும் செய்கின்றார்கள். இதுல இந்த மனிதர் இவங்க சொன்னாங்கல்ல, ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, நீ லஅல்லக அன் துஹல்லஃப், நீ உனக்கு பின்னால இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொல்றாங்கல்ல, நவவி போன்றவர்கள் குறிப்பிடுறாங்க, இது அவருடைய வாழ்நாளை குறிக்குது. உண்மையிலேயே பார்க்கின்ற போது ஸஅத் பின் அபி வக்காஸ் மக்காவில இருந்து மதினாவிற்கு வந்த முஹாஜிர்கள்ல வஃபாத் ஆனவர்களிலேயே கடைசியாக வஃபாத் ஆனவங்க ஸஅத் பின் அபி வக்காஸ், அவங்க தான் வஃபாத் ஆகுறாங்க.